அண்ணே, அண்ணே, கையை மட்டும் உள்ள விடாதீங்கண்ணே, அண்ணே. அண்ணே, கல்யாணம் எடுக்கணும்ண்ணே நானு. அண்ணே, மொபைல் லைட்டா பின்னாடி எடுத்துக்கோ, மொபைல் மட்டும் உள்ள வரும்ண்ணே. அண்ணே, நான் கல்யாணம் எடுக்கணும்ண்ணே, உள்ள என்கிட்ட கேட்பாங்க. நான் வெட்டிங் எடுக்கணும்ல, இங்க கேட்பாங்களே எனக்கு வெட்டிங்ல. இந்த லைட்டை மொபைல் கீழே இறக்கிக்கோங்க.
சகோதரர் ஆர்.எம். வித்யாதரன் அவர்களுக்கும், தெய்வத்திரு ஐயா சங்கர் அவர்கள், அம்மா ராஜேஸ்வரி அவருடைய புதல்வி அருமை சகோதரி கீர்த்தி ஸ்ரீ அவர்களுக்கும் இந்த அற்புதமான நேரத்தில் ஆண்டவன் சாட்சியாக இரண்டு மனமும் கூட ஒரு மனமாக இணைந்திருக்கிறது. ஆண்டவன் நமக்கெல்லாம் பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த அற்புதமான நிகழ்ச்சியில நாமும் பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றோம். என்னோட பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த எல்லா அன்பு தலைவர்கள் வந்திருக்கின்றார்கள். அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்கள், அருமையனன் பொன் பாலகணபதி அவர்கள், அருமையனன் முரளிதரன் அவர்கள், ஐயா சுப்பராஜராஜன் ஐயா அவர்கள், அண்ணன் GBS Nagendran அவர்கள், அண்ணன் EMP கதிரவன் அவர்கள், அருமை சகோதரர் ஐயா முத்துராமன் அவர்கள், ஐயா அப்புறம் குப்புராம ஐயா அப்புறம் சந்தோஷம் சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய மூத்த தலைவர்கள், அவர்களோடு இளைய தலைமுறை எல்லோரும் என்னோடு இருக்கிறார். நாம் எல்லாம் ஒரே நேரத்தில் ஒரு குடும்பமாக வந்திருக்கின்றோம். உங்களை வாழ்த்தி அற்புதமான ஒரு கணவன் மனைவியாக நீங்கள் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை இந்த நேரத்தில் நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். திருமணம் என்பது சாதாரண ஒரு நிகழ்வு அல்ல. பல நல்ல மனிதர்கள் ஒன்றாக சேர்ந்து முயற்சித்தால் மட்டும்தான் ஒரு திருமணம் நடக்கும். இன்னைக்கு இரண்டு மனங்கள் ஒன்றாக சேர்ந்துதான் இரண்டு குடும்பங்கள், இரண்டு சொந்தங்கள், அண்ணன் தம்பிகள், புதிய உறவுகள், பழைய உறவுகளை புதுப்பிக்கின்றோம். எல்லா உறவுகளும் ஒரே நேரத்தில் ஒன்றாக சேர்ந்து இந்த திருமணம் நடக்கும். ஆனால் நீங்கள் இருவரும் எத்தனை பாக்கியவாதிகளோ அத்தனை பாக்கியசாலிகள். பாருங்க, இப்பவே என்னுடைய தாயாருடைய கண் கலங்குது. எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு பெண் குழந்தையை சுமந்து வளர்த்தி நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து சென்னையில பணிபுரிகிற அளவுக்கு உயர்த்தி கொண்டு வந்த ஒரு தன்னுடைய அன்பு குழந்தைய இன்னொரு குடும்பத்தோடு சம்பந்தம் கலந்து மருமகளை தன்னுடைய குடும்பத்திற்கு வரவழைத்து இணைகின்ற இந்த நேரம் ஒரு சாதாரண நேரம் இல்லை. ஆனால் நாம் எல்லோரும் சேர்ந்து இந்த அற்புதமான இரண்டு கண்மணிகளை வாழ்த்துவோம். அவருடைய திருமண வாழ்க்கை மிகச் சிறப்பாக செம்மையாக இந்த சமுதாயத்தில் இப்படிப்பட்ட ஒரு கணவன் மனைவி இப்படி போல் இருக்க வேண்டும் என்று நாம் எல்லோரும் இந்த நேரத்தில் வாழ்த்துவோம். அன்பு சொந்தங்கள், இந்த நெகிழ்ச்சிகரமான சமயத்துல அன்பு சகோதரர் வித்யாதரன் அவருக்கு பொறுப்பு ரொம்ப அதிகம். காரணம், ஒரு மகள் நம்முடைய குடும்பத்திற்கு உங்களுக்கு மனைவியாக வந்தாலும் கூட உங்களுடைய தந்தை தாய்க்கு மகளாக இந்த குடும்பத்துக்கு அவங்க வர்றாங்க. அதனால் உங்களுடைய பொறுப்பு இன்னைக்கு ரொம்ப அதிகம். இன்னைக்கு அவருடைய கண்ணிலிருந்து வரக்கூடிய கண்ணீர் தான் கடைசியாக வரக்கூடிய கண்ணீராக இந்த மணமேடையில் இருக்கணும். எத்தனை நெளிவு சுழிவுகள் எல்லாம் இருந்தாலும் கூட எல்லாத்தையும் சமாளிச்சு அருமை சகோதரி கீர்த்திஸ்ரீ அவர்கள் கடினமான ஒரு பாதை. அவருடைய தந்தையார் தெய்வஸ்ரீ ஐயா சங்கர் அவர்கள் எங்கிருந்தாலும் கூட அவருடைய அன்பு, அரவணைப்பு, ஆதரவு மேலே இருந்து ஆண்டவன் சாட்சியாக இந்த குழந்தைக்கு இருக்கு. அதனால நீங்க இந்த பாப்பாவை நல்லா பார்த்துக்கணும். எப்பொழுதுமே இந்த பாப்பாக்கு இன்னையிலிருந்து கண்ணீர் வரக்கூடாது, அது உங்களுடைய பொறுப்பு. அதே போல அண்ணன் தரணி முருகேசன் அவர்களாக இருக்கட்டும், அக்கா பாகியவதியாக இருக்கட்டும், ஆகச்சிறந்த மனிதர்கள், ஆகச்சிறந்த மனிதர். ஒரு குடும்பத்தை எப்படி நிர்வாகம் செய்ய வேண்டும் என்பதற்கு இலக்கணம் நம்முடைய அருமை அண்ணன் தரணி முருகேசன் அவர்கள். எனக்கு பிடிச்சதே அதாங்க ஐயா. தினமும் அவங்களுடைய குடும்பத்துல காலையில 5:30 மணிக்கு 6 மணிக்கு எல்லா குழந்தைகள் எல்லா மருமகளும் தொலைபேசியில ஒன்னா பேசுவாங்க. எத்தனை குடும்பத்தை அதை பார்க்கிறோம். இந்த குடும்பத்துல தினமும் காலையில எங்க இருந்தாலும் குழந்தை, எங்க இருந்தாலும் மருமகன், எங்க இருந்தாலும் மகன், அவங்க உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் காலையில தொலைபேசியில கான்பரன்ஸ் கால்ல எல்லோரும் பேசி எல்லாம் நல்லா இருக்கீங்களான்னு பேசிட்டு தான் அந்த நாளை ஆரம்பிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் அண்ணன் தரணி முருகேசன். அந்த குடும்பத்துக்கு பாப்பா கீர்த்திஸ்ரீ அவங்க வர்றீங்க. மிக அற்புதமாக ஒரு மகளாக பார்த்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் இருக்கக்கூடிய அண்ணன் தரணி முருகேசன் அவர்களுக்கும் பொறுப்பு அதிகமாகும். ஒரு தந்தையாக இருந்து பார்த்துக்குவாங்க, நிச்சயமாக அது நடக்கும். எங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம். இரண்டு விஷயங்களை மட்டும் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புறேன். இன்னைக்கு நம்ம சுவாமி சாட்சியாக நடக்கக்கூடிய திருமணம், நாங்க தீர்க்க சுமங்கலின்னு உங்களுக்கு சொல்றோம். தீர்க்க சுமங்கலி திருமணம் என்பது மணமகனுக்கு 60 வயது ஆகும் பொழுது மறுபடியும் உங்களுக்கு திருமணம் நாங்க செய்வோம். 70 வயது மறுபடியும் செய்வோம், 80 வயது மறுபடியும் செய்வோம், 90 வயது மறுபடியும் செய்வோம். 96வது வயதில் நடக்கக்கூடிய திருமணம் தீர்க்க சுமங்கலி திருமணம். அப்படிப்பட்ட நீண்ட அகவை உங்களுக்கு கிடைக்கணும், நீண்ட ஒரு தம்பதிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கணும். தீர்க்க சுமங்கலி அப்போ நீங்க இருக்கணும். அதே போல மகனை பொறுத்தவரை எல்லா விதமான செல்வங்களையும் நீங்க தேடி சேர்க்கணும். குழந்தை செல்வத்திலிருந்து பொருள் செல்வத்திலிருந்து எல்லா செல்வத்தை நோக்கி நீங்க போகணும். கடினமான பாதை எது? எல்லா செல்வங்களும் உங்களுக்கு வந்து சேரணும். சகோதரி தீர்க்க சுமங்கலியா இருக்கணும். இருவரும் நல்ல ஒரு இல்லற வாழ்க்கை உங்களுக்கு அமையணும். நல்ல குழந்தை செல்வம் கிடைக்கணும். இந்த பாரத நாடு முன்னேறுவதற்கு நீங்கள் இருவரும் உழைக்க வேண்டும் என்று சொல்லி எனக்கு ஒரு பெரிய பாக்கியம் அண்ணன் தரணி முருகேசன் கொடுத்திருக்கிறார். திருமணத்துல உங்களுக்கு நீங்கள் இருவரும் ஒன்றாக இணையும் பொழுது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த மங்களமான தாலியை நாம் எல்லோரும் ஆண்டவனுக்கு வேண்டி உங்களுக்கு எடுத்து கொடுத்திருக்கிறோம். ரொம்ப அற்புதமான ஒரு திருமணம் வாழ்க்கையாக இருக்கும் என்பதிலே முழு முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆண்டவர் உங்களோடு இருப்பார் என்று சொல்லி, எல்லாம் கண் கலங்குறீங்களுக்கு மேல நான் பேசினா நல்லா இருக்காதுங்க. தாயாரும் உணர்ச்சிகரமா இருக்கிறாங்க. அதனால நல்ல ஒரு நிகழ்வு மிகச் சிறப்பாக இருக்க வேண்டும். என்னோடு வந்திருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள், மூத்த தலைவர்கள் எல்லாம் பாருங்க. ஐயா சுபநாகராஜன் அவர்கள், குப்புராம் அவர்கள்லாம் இந்த கட்சிக்காக ரத்தம் சிந்தி பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்தவங்க. எங்க 30-40 ஆண்டுகளாக இன்னைக்கெல்லாம் இருவருமே பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கிறாங்க. இன்னைக்கு பெரிய பெரிய போர்டு, இந்திய அரசுல 2000 கோடி ரூபாய்க்கு மேல பணம் பரிமாற்றம் செய்யக்கூடிய நிறுவனத்தினுடைய தலைவர்களா ஆளுமைகள் இருக்கிறாங்க. அவங்க வந்திருப்பது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா அவங்க ரெண்டு பேர்த்தையும் முன்னாடி வந்து அவருடைய காலில் நீங்கள் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக ஆரம்பிக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.